السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்ல ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது சலாத் என்ற சாந்தியும் சலாம் என்ற ஈடேற்றமும் நமது நாயகம் நறுமணத்தாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வாழ்க்கை வாழ்க்கையாக மாற்றி அமைத்துக் கொண்டு வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் எனும் என் நல்லதோரு அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய திக்ரு மஜ்லிஸில் இருக்கக்கூடிய நம் மீது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் குன்றாமல் என்று நல்லவருமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய மிகப்பெரிய கிருபையால் நாம் தினந்தோறும் இறைவனை தஸ்பீஹ் செய்யக்கூடிய, இந்த தினந்தோறும் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய ஒரு அழகிய திக்ர் மஜ்லிஸில் அல்லாஹ் தஆலா இஸ்திகாமத்தாக அல்லாஹ் நிலையாக நம்மை அல்லாஹ் தஆலா இந்த வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நமக்கு நடத்த கொடுத்திருக்கின்றான். அந்த வகையில் அல்லாஹ் தஆலாவுடைய இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய அழகிய இஸ்மாகிறது அல் காலிகு அல் பாரி. அல் காலிக் திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா தன்னை பற்றி இவ்வாறாக சூரத்துல் ஹஷ்ரிலே இறுதி வசனங்களிலே அல்லாஹ் தஆலா சொல்லுவான், ஹுவல்லாஹுல் காலிகுல் பாரிஉல் முஸவ்விர் லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா. ஹுவல்லாஹுல் காலிகுல் பாரிஉல் முஸவ்விர். அல்லாஹ்வாகிய அவன், அவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், ஹுவல் காலிக், அவன் படைக்கக்கூடியவன் என்று அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே நம்ம மனிதனுக்கு நினைவு கூட்ட வகையில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அல் காலிக் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் பார்க்க இருக்கக்கூடிய சிறிய அளவு இருக்கக்கூடிய ஒரு கொசு முதல் சரி, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் சரி, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய குதிரத்தால், அவனுடைய ஆற்றலால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் தன்னுடைய படைப்பை அல்லாஹ் தஆலா படைத்தான். படைப்புகளை படைப்பதற்கு அல்லாஹ் தஆலா எதன் அல்லாஹ் தஆலா முக்கியமான காரணமாக இருக்கின்றது என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா தன்னை பற்றி இவ்வாறாக குறிப்பிடுகிறான் என்ற ஹதீஸ் குதுசியை பதிவு செய்கிறார்கள். நான் மறைக்கப்பட்ட பொக்கிஷமாக இருந்தேன், நான் அறியப்பட வேண்டும் என்பதற்காக நான் எல்லா படைப்புகளையும் நான் படைத்தேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் ஹதீஸ் குதுசியை சொல்கிறான் என்று நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக நாம் அறிகின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய படைப்பை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் எவ்வளவு பெரிய வானங்களை அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். அந்த வானங்களை அல்லாஹ் தஆலா தூண்கள் என்றெல்லாம் படைத்திருக்கின்றான். ஒரு உதாரணமாக நாம் சாதாரணமாக ஒரு வீடே கட்டினால் அதற்கு பேஸ் என்று தேவை, அதற்கு பில்லர் என்று ஒரு தேவை. ஆனால் நாம் வானங்களை பார்க்கிறோம், அல்லாஹ் தஆலாவுடைய படைப்பை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலாவுடைய படைப்பாகிய வானம் அது தூண்களே இல்லாமல் அல்லாஹ் தஆலா நிற்க வைத்திருக்கின்றான். மனிதனே, நீ இதை சிந்தித்து பார்க்க மாட்டே என்று அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து கேட்கின்றான். மனிதர்களே, நான் மலைகளை எப்படி படைத்திருக்கிறேன் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா? அந்த மலைகளை நாம் அதனுடைய இடத்தில், அந்த உயரத்தில் நாம் அசைக்க முடியாத அளவு வலுவாக நாம் படைத்திருக்கின்றோம். ஒரு இடத்திற்கும் இன்னொரு இடத்திற்கும் அது ஒரு சேர்க்கக்கூடிய ஒரு விதமாக அல்லாஹ் தஆலா மலைகளை அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான் என்று திருமறை குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா நமக்கு கற்றுத் தருகின்றான். கடல்களை நாம் பார்க்கின்றோம். அந்த கடலை அல்லாஹ் தஆலா எவ்வளவு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான படைப்பாக அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். மலைகளே உள்ளே போகும் அளவு அப்படிப்பட்ட மிகவும் ஆழமாக மிகவும் அகலமாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய பிரம்மாண்டமான படைப்புகள் அல்லாஹ் தஆலா இந்த பூமியை அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிதாக நமக்கு முன்னால் அல்லாஹ் தோற்றம் அளிக்கின்றான் என்று சொன்னால், இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சங்களையும் சரி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா படைத்தது மட்டுமில்லாமல் அவன் அதனுடைய எல்லா விஷயங்களும் ஒழுங்குபடுத்தியிருக்கிறான் என்று சொன்னால் எப்படிப்பட்ட அல்லாஹ் ஹாலிகாக இருப்பான், எப்படிப்பட்ட அல்லாஹ் பாரியாக இருப்பான். எனவே நாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அந்த படைப்புகளை நாம் பார்த்து அவனுக்கு நாம் வழிபட்டு அவனுக்கு நாம் பயந்து அவனுடைய படைப்புகளை நாம் சிந்தித்து அவனை நாம் தஸ்பீஹ் செய்வோம், சொல்லுவோம். யா ஹாலிகோ யா ஹாலிகோ யா ஹாலிகோ யா ஹாலிக் யா ஹாலிகோ யா ஹாலிகோ யா ஹாலிகோ யா ஹாலிக் யா ஹாலிகோ யா ஹாலிகோ யா ஹாலிகோ யா ஹாலிக் யா ஹாலிகோ யா ஹாலிகோ யா ஹாலிகோ யா ஹாலிக்
யா ஹாலிகு.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபில் இவ்வாறாக குறிப்பிடுவார். அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டது என்று நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து, அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து சிந்தித்து சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இன்றைய காலத்தில் நாம் நன்மையில் பார்க்கின்றோம். ஒட்டகம் என்பது ஒரே நிமிடத்தில் ஒரே ஒரு மூச்சில் ஒட்டகம் என்பது 15 லிட்டர்கள் அது தண்ணி குடிக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா ஒட்டகத்தினுடைய அந்த ஆற்றலை எந்த அளவு ஆக்கியிருக்கின்றான். அது மட்டும் இல்லாமல் ஒட்டகத்தினுடைய அந்த முதுகில் நாம் திமிழ்களை பார்க்கின்றோம். அதற்கு உணவில்லாத காலத்தில் அல்லாஹ் தஆலா அதனுடைய திமிழ்களை அல்லாஹ் தஆலா அதில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை அல்லாஹ் தஆலா கரைத்து அதற்கான அந்த தேவைகளை அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்கின்றான். எனவே ஒட்டகம் என்பது மிகவும் வலுவான ஒரு படைப்பாக அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட படைப்பை மனிதனை நீ சிந்தித்து பார்க்க மாட்டியா என்று அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து கேள்வி கேட்கின்றான். நாம் அதற்கு நாம் கட்டாயம் நாம் அவனுக்கு நாம் தஸ்பீஹ் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அவனுடைய கற்களை நாம் பார்க்கின்றோம். நிச்சயமாக அல்லாஹ்வாகிய அவன் மட்டுமே காலிக் என்று நாம் உரைப்போம். யா ஹாலிகு யா ஹாலிகு யா ஹாலிகு யா ஹாலிக்
யா ஹாலிகு யா ஹாலிகு யா ஹாலிகு யா ஹாலிக்.
மனிதனுடைய படைப்பை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை அல்லாஹ் தஆலா இவ்வாறாக திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மனிதனை ஒரு துளி நீரிலிருந்து நாம் படைத்தோம். அந்த மனிதனை நாம் முதல்ல ஒரு நீர்க்கட்டியாகவும் பிறகு சதகட்டியாகவும் பிறகு எலும்புகளாகவும் பிறகு தோல்களை கொடுத்து மனிதனை நாம் அழகிய ஒரு தோற்றத்தில் அல்லாஹ் தஆலா நம்மை வெளிப்படுத்துகின்றான். அதனால்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை நாம் அழகான வடிவங்களில் நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிடுகின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை நாம் தஸ்பீஹ் செய்வதற்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய இஸ்மாகிறது அல் பாரி. அல்லாஹ் தஆலா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல் பாரியாக இருக்கின்றான். அதாவது படைப்புகளை படைத்தது மட்டும் விட்டுவிடாமல் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு படைப்பினங்களும் எந்தெந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சரியான முறையில் அல்லாஹ் தஆலா கணக்கின்படி அல்லாஹ் தஆலா வைத்துள்ளான். மனிதர்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நாம் கண்கள் எங்கே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நாடினானோ அந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா அழகிய முறையில் வைத்திருக்கிறான். கண்களாக இருக்கட்டும் சரி, கைகளாக இருக்கட்டும் சரி, கால்களாக இருக்கட்டும் சரி, மற்ற படைப்பாக இருக்கட்டும் சரி, மரங்களாக இருக்கட்டும் சரி, விலங்குகளாக இருக்கட்டும் சரி, மலைகளாக இருக்கட்டும் சரி, ஒட்டுமொத்த படைகளும் சரி, அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா ஒழுங்காக அதனுடைய இடத்தில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார். அதனுடைய நிலைகளை அல்லாஹ் தஆலா குறைய விடாமல் அல்லாஹ் தஆலா அந்த படைப்புகள் அல்லாஹ் தஆலா தனது குதிரத்தால் அல்லாஹ் தஆலா அதனை ஆட்டி படைக்கின்றான். எனவே அல்லாஹ்வை நாம் அல் பாரி என்று அழைப்போம். யா பரீஉ யா பரீஉ யா பரீஉ யா பரீ யா பரீஉ யா பரீஉ யா பரீஉ யா பரீ யா பரீஉ யா பரீஉ யா பரீஉ யா பரீ யா பரீஉ யா பரீஉ யா பரீ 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 யா பரீ. அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா எத்தனையோ நபர்களுக்கு அவனை துதிக்கக்கூடிய நாவு கூட வராமல் அல்லாஹ் தஆலா சில பேருக்கு வைத்திருக்கின்றான். ஆனால் அல்லாஹ் தஆலா நமக்கு அவனை தஸ்பீஹ் செய்யக்கூடிய, அவனை திக்ர் செய்யக்கூடிய நாவை கொடுத்திருக்கிறான். எவ்வளவு பேருக்கு கைகள் இல்லை, எவ்வளவு பேருக்கு கால்கள் இல்லை, எவ்வளவு பேருக்கு மூளைகளில் வளர்ச்சி இல்லை. ஆனால் அல்லாஹ் தஆலா நமக்கு ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹ் தஆலா படைத்தது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹ் தஆலா ஒழுங்காக அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு விஷயத்தையும் இயக்குகின்றான். எனவே அப்படிப்பட்ட அல்லாஹ்வை நாம் தஸ்பீஹ் செய்வதற்கு நாம் மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு எந்த ஒரு காலத்திலும் சரி, அல்லாஹ்வுடைய அந்த குதிரத்தையும் அல்லாஹ்வுடைய அந்த ஆற்றலையும் நாம் மறந்துவிடவே கூடாது. அவனுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். எனவேதான் அல்லாஹ் ஜல்ல தஆலா நம்மை இப்படிப்பட்ட ஒரு நல்லடியாராக கொண்டு வந்தது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்று நாம் சொல்கிறோம். நல்லடியார்களே, நாம் தினந்தோறும் இங்கே வரக்கூடிய நாளிலே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யக்கூடிய இந்த திக்ர் மஜ்லிஸில் அல்லாஹ் ஜல்ல தஆலா நமக்கு இஸ்திகாமத்தாக அல்லாஹ் தஆலா நம்முடைய நிலையை அல்லாஹ் தஆலா ஆக்கியருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.